கருப்பு நிற காகம் பார்த்திருக்கோம். இது என்ன வெள்ளை காகம்? நீங்க பார்த்திருக்கீங்களா? ஆமாங்க, இப்படி ஒரு வகையான காகமும் இருக்குது. தென்னிந்தியாவின் காடுகள்ல காணப்படும் காக குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பறவை வெள்ளை வயிற்று வால் காகம். இவை சில பகுதிகளில் வால் காக்கையுடன் ஒன்றாக காணப்படும். ஆனா இவற்றின் தோற்றம் மற்றும் ஒளி வேறுபட்டு இருக்கும். இதன் தலைப்பகுதி கருப்பாகவும் சிறகுகள் கருப்பு மற்றும் பழுப்பு நிறங்கள் கலந்தும் காணப்படும். வயிற்று பகுதியில மட்டும் பஞ்சு போன்று வெள்ளை நிறத்தில் இருக்கும். இதனால் இது வெள்ளை வயிற்று வால் காகம் என அழைக்கப்படுது. பழங்கள், விதைகள், பூச்சிகள், வண்டுகள், சில சிறிய பறவைகள் போன்றவைகளை உணவாக உட்கொள்ளும். இதுவும் காகத்தை போல பல பறவைகளை கூப்பிட்டு சாப்பிடும் பழக்கம் கொண்டது. இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் முதல் முப்பது சென்டிமீட்டர் வரை நீளமுடையது. மூன்று முட்டைகள் வரை இடுமாம். இதன் முட்டைகள் சாம்பல் நிறத்திலும் வெளிர் பச்சை நிறம் கலந்தும் இருக்கும். இவை தமிழ்நாட்டில் தென்காசி, மதுரை, நீலகிரி, சேலம் போன்ற இடங்கள்ல உள்ள பசுமை வளமிக்க பகுதிகள், தோட்டங்கள், விவசாய நிலங்கள், மரம் மிகுந்த பகுதிகளில் காணப்படுது.